ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். குஜராத்தில் சக்தி பீட பயணத்தை முடித்துக்கொண்ட நாம் இப்பொழுது ராஜஸ்தானில் உள்ள அஜ்மீர் நகரத்திற்கு வந்துள்ளோம். இங்கிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது காயத்ரி தேவி கோயில். நாம இன்னைக்கு இந்த கோவிலைத்தான் தரிசிக்க போறோம். இந்த இடம் சதிதேவியின் மணிக்கட்டு விழுந்த இடம். மேலும் இது ஒரு அக்ஷர சக்தி பீடம். லூ என்ற அக்ஷரத்தை குறிக்கும் பீடம் இது. நாம எல்லோரும் காயத்ரி மந்திரத்தை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த காயத்ரி தேவி என்பவர் யார்? இவளே பரபிரம்ம ஸ்வரூபிணி. இவள் வேத மாதா. பத்ம புராணம் 24 கடவுள்களின் ஒருமித்த உருவமே காயத்ரி தேவி என்று குறிப்பிடுகிறது. அக்னி, வாயு, சூரியன், ஆகாசம், யமன், வருணன், பிரகஸ்பதி, பர்ஜன்யன், இந்திரன், கந்தர்வன், பூசன், மித்ரன், துவஸ்தன், வசு, மருத், சோமன், ஆங்கிரசன், குபேரன், அஸ்வினி, பிரஜாபதி, விஸ்வதேவன், ருத்ரன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய அனைத்து தேவர்களின் இணைந்த ஒருமித்த உருவமே காயத்ரி தேவி என்று கூறுகிறது. பிரம்மாண்ட புராணமும் 24 சக்திகளின் ஒருமித்த உருவம் காயத்ரி தேவி என்று கூறுகிறது. அவை துர்கா, சரஸ்வதி, காந்தா என்ற லக்ஷ்மி, வாமதேவி, பிரியா, சத்யா, விஸ்வபத்ரா, விசாலினி, பிரபாவதி, ஜயா, சாந்தா, வித்ருமா, விலோச்சனா, வியாபினி, விமலா, தமோபாகினி, சூக்ஷ்ம, விஸ்வயோனி, வாசா, பத்மாலயா, பராசோபா, திருப்தா ஆகிய அனைத்து சக்திகளின் ஒருமித்த உருவமே காயத்ரி தேவி ஆவாள். காயம் என்றால் தேகம் என்று பொருள். த்ரீ என்றால் மூன்று என்று நாம் அறிந்தது. கா என்பது ஜல தத்துவ, அதாவது ஸ்தூல தேகத்தை குறிக்கும். இதன் அதிபதி பிரம்மதேவன். யா என்பது வாயு தத்துவம், சூக்ஷ்ம சரீரத்தை குறிக்கிறது. இதன் அதிபதி விஷ்ணு பகவான். ஆ என்பது அக்னி தத்துவம், காரண தேகத்தை குறிக்கும். இதன் அதிபதி ருத்ரமூர்த்தி. த்ரிதேக ஸ்வரூபிணி காயத்ரி தேவி என்று உபனிஷதம் கூறுகிறது. ரிக், யஜுஸ், சாமம் என்ற மூன்று வேதத்தை தன் தவத்தால் கடைந்த பொழுது அகாரம், உகாரம், மகாரம் என்ற மூன்று எழுத்தின் சேர்க்கையாக ஓம்காரம் தோன்றியது. இந்த ஓம்காரத்தின் ஸ்வரூபிணியாக பிம்பமாக திகழ்ந்தவளே காயத்ரி தேவி. இந்த மூன்று எழுத்தின் சேர்க்கையே நாதம் என்று கூறப்படுகிறது. இந்த நாதத்தில் இருந்துதான் உலகமும் மற்ற ஜீவராசிகள் அனைத்தும் தோன்றியது. அன்னை காயத்ரி தேவி நாத பிரம்ம ஸ்வரூபிணியாக இருந்து இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்கு காரணமாக விளங்குபவர். அவள் கோயில் கொண்ட இடம்தான் புஷ்கர். இன்று நாம அந்த கோவிலை தான் தரிசிக்க போறோம். உலகில் படைப்பின் கடவுளாக விளங்கும் பிரம்மாவிற்கு என்று தனி கோவில் எங்கும் கிடையாது. ஆனா அவருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரே கோவில் புஷ்கரில் உள்ளது. பிரம்மாவின் மனைவிகளாக போற்றப்படும் காயத்ரி தேவி, சாவித்ரி தேவி மற்றும் சரஸ்வதி தேவிக்கும் இங்கே தனித்தனியாக கோவில் உள்ளது. இங்கே சப்த ஸ்வரூபிணியாக விளங்குபவள் காயத்ரி தேவி. சப்தத்திற்கு அர்த்தம் ஏற்பட்டு சத்தமும் அர்த்தமும் பிரிக்க முடியாமல் இருப்பது சாவித்ரி தேவி. பல அக்ஷரங்கள் சேர்ந்து அக்ஷர ரூபிணியாக திகழ்பவள் சரஸ்வதி தேவி. இவர்கள் மூவரும் சேர்ந்த ஸ்வரூபம்தான் சமஷ்டி காயத்ரி என்று போற்றப்படுகிறது. ஒரு முறை பிரம்மதேவன் பூலோகம் சென்று தவம் மேற்கொள்ள எண்ணினார். தாம் தவம் மேற்கொள்ள சிறந்த இடத்தை தேர்வு செய்ய தனது அன்னத்தின் வாயில் ஒரு நீல நிற தாமரை மலரை கொடுத்து பூலோகத்தில் தான் தவம் மேற்கொள்ள சிறந்த இடத்தை தேர்வு செய்யுமாறு கூறி அந்த இடத்தில் அந்த தாமரை மலரை போடுமாறு அனுப்பினார். அவ்வாறு பிரம்மனால் அனுப்பப்பட்ட அன்னம் பூலோகத்தில் பல மரங்களும் கொடிகளும் பூக்களும் சூழப்பட்ட ரம்யமான இந்த புஷ்கர் இடத்தை தேர்வு செய்து தன் வாயில் உள்ள தாமரை மலரை கீழே போட்டது. அங்கு மிகப்பெரிய ஏரி ஒன்று உருவானது. நீல நிற தாமரைக்கு சமஸ்கிருதத்தில் புஷ்கர் என்று பெயர். அந்த தாமரை விழுந்த இடம் என்பதால் இந்த இடத்திற்கு புஷ்கர் என்ற பெயர் வந்தது. தாமரைகள் நிறைந்த தடாகத்திற்கு புஷ்கரணி என்று பெயர். இங்கு உள்ள ஏரியை சுற்றி 52 மலைத்தொடர்கள் உள்ளன. பிரம்மதேவன் இந்த இடத்திற்கு வந்து பல்லாயிரம் ஆண்டுகள் தவம் மேற்கொண்டார். தவத்தின் முடிவில் ஒரு மிகப்பெரிய யாகம் ஒன்றை செய்ய எண்ணினார். அந்த யாகத்தை அவர் வெற்றிகரமாக செய்து முடித்தாரா, என்னவாயிற்று என்பதை நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.